Welcome to South Indian Cooking. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது தீபாவளி ஸ்பெஷலாக வந்து ரிப்பன் பக்கோடா, நல்லா காரசாரமான டைமண்ட் சிப்ஸ், இது ரெண்டும் தாங்க இன்றைக்கி நம்ம செய்ய போகிறோம். இந்த ரிப்பன் பக்கோடா வந்து ரொம்ப சிம்பிளான மெத்தடில் செய்ய போகிறோம். ரொம்பவே ஈஸியாக இருக்கும் செய்யறதுக்கு. நல்லா ஒரு மாதம் ஆனாலும் அதே கிறிஸ்பினஸோடு ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ இதை செய்யறதுக்கு வந்து நான் மெஷரிங் கப்பில் ஒரு கப் அளவு நார்மல் பச்சரிசி மாவு எடுத்திருக்கேன். இது கடையில் வாங்கினா நார்மல் பச்சரிசி மாவு. இப்போ இதை சேர்த்துட்டு நல்லா ஜலிச்சு எடுத்துக்கலாம். இப்போ நான் வந்து மெஷரிங் கப்பில் அளவு எடுத்திருக்கேன். இதுக்கு பதில் நீங்கள் டம்ளர், ஆழாக்கு எது இருந்தாலும் நீங்கள் அளவு எடுத்துங்க. இப்போ ஒரு கப்புக்கு வந்து அரை கப் அளவு கடலை மாவு எடுத்திருக்கேன். இப்போ இந்த கடலை மாவும் வந்து நம்ம ஜலிச்சு எடுத்துக்கலாம். இப்போ அதே அரை கப் அளவு பொட்டுக்கடலை எடுத்திருக்கேன். இப்போ இந்த பொட்டுக்கடலை வந்து ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு எந்த அளவுக்கு நல்லா நைஸாக அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துங்க. இப்போ இதையும் வந்து நல்லா ஜலிச்சு எடுத்துக்கலாம். இப்போ நான் ஒரு கப் அரிசி மாவுக்கு அரை கப் கடலை மாவு, அரை கப் பொட்டுக்கடலை மாவு எடுத்தேன். இப்போ இந்த மாவு எல்லாமே எல்லாம் ஒன்று சேர நல்லா கலந்து விட்டுக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கலந்து விட்ட பிறகு இதுக்கு அடுத்தடுத்த பொருள் நம்ம சேர்த்துடலாம். இப்போ இந்த மாவுக்கு தேவையான அளவு ஒரு ஸ்பூன் அளவு நான் சில்லி பவுடர் சேர்த்துக்கிறேன். உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி வந்து நீங்கள் சில்லி பவுடர் கூட்டவோ குறைக்கவோ செஞ்சுங்க. இப்போ 1/4 ஸ்பூன் பெருங்காயம். இப்போ இந்த மாவுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். இப்போ நான் டேபிள் ஸ்பூனில் வந்து வெள்ளை எள்ளு வந்து 1.5 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கெல்லாம் கருப்பு எள்ளு இருந்தாலும் சேர்த்துங்க. இப்போ இது எல்லாமே இந்த மாவோட நல்லா மிக்ஸ் ஆகட்டும். நல்லா இந்த மாவோட கலந்து விட்டுக்கலாங்க. நம்ம சேர்த்த பொருள் எல்லாமே இந்த மாவோட நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ இந்த மாதிரி கலந்து விட்ட பிறகு இப்போ நல்லா சூடான எண்ணெய் வந்து ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்துக்கலாம். இப்போ எண்ணெய் வந்து இந்த மாதிரி மாவில் சேர்க்க சொல்ல நல்லா பொங்கி வரணும். அந்த அளவுக்கு நல்லா சூடேறி இருக்கணும் எண்ணெய். அப்போ தான் வந்து நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். இப்போ நம்ம இதை வந்து ரொம்ப நாள் நம்ம வச்சு சாப்பிட்டாலும் வந்து நல்ல மொறு மொறுப்பாக அப்படியே இருக்குங்க. இப்போ வந்து இதில் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து நம்ம தண்ணி சேர்த்து பிசைந்து எடுத்துக்கலாம். எடுத்ததுமே நிறைய சேர்த்துறாதீங்க. நம்ம எப்பவுமே சொல்கிறது தான், கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நம்ம பிசைந்து எடுத்துக்கலாம். இப்போ மாவு வந்து ரொம்ப டைட்டாகவும் பிசையக்கூடாது, ரொம்ப லூஸாகவும் பிசையக்கூடாது. பக்குவமாக வந்து நம்ம சப்பாத்தி மாவு பதத்துக்கு வந்து நம்ம பிசைந்து எடுத்துக்கலாங்க. அப்போ தான் புழியறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இப்போ பாருங்கள், நம்ம மாவு பிசைந்துருக்கோம். மாவுக்கு வந்து தண்ணி அளவெல்லாம் கிடையாது. ஒவ்வொரு மாவுக்கு ஒவ்வொரு விதமாக தண்ணி இழுக்கும். தண்ணி வந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து இந்த மாதிரி கையில் ஒட்டாத நம்ம பிசைந்து எடுத்துக்கலாம். இப்போ நான் ரிப்பன் பக்கோடா வந்து இந்த அச்சு வச்சு தான் நான் புழிய போகிறேங்க. இப்போ இதில் வந்து சின்ன சின்னதாகவும் பிழிஞ்சு விட்டுக்கலாம். இல்லைனா வந்து நல்லா ரவுண்டாக பெருசாகவும் நல்லா புழிஞ்சு விட்டு சின்ன சின்னதாக உடச்சி விட்டுக்கலாம் நம்ம. அது உங்களுடைய விருப்பம் தான். இப்போ பாருங்கள், அச்சில் வந்து கொஞ்சமாக ஆயில் இந்த மாதிரி அப்ளை பண்ணிடலாம். இப்போ மாவு வந்து இந்த மாதிரி நீல வாக்கில் நல்லா உருட்டி எடுத்துங்க. இப்போ நம்ம உருட்டின மாவு வந்து இதோடு சேர்த்துடலாம். கொஞ்சம் கொஞ்சமாக மாவு சேர்த்துடலாங்க. இப்போ இந்த சைடு வந்து ஆயில் நல்லா சூடு ஆகிட்டு இருக்குது. இப்போ ஃப்ளேம் வந்து மீடியமாக வச்சுட்டு இப்போ நம்ம பிழிய ஸ்டார்ட் பண்ணிடலாம்.
இப்போ நான் வந்து ஃபஸ்ட்டு சின்ன சின்னதாக தான் பிழிய போகிறேன். இப்போ பாருங்கள், நல்லா ஈஸியாக புழிய வருது. இப்போ இந்த மாதிரி வந்து நம்ம பிழிஞ்சு விட்டுடலாம். இப்போ ஃப்ளேம் வந்து மீடியமாகவே இருக்கட்டும். ஃப்ளேம் நீங்கள் அதிகப்படுத்திட்டிங்கன்னா இந்த இடத்துல வந்து மேலே வந்து கலர் சீக்கிரம் மாறிடும். இப்போ கலர் பாருங்கள், நல்லா மாறி வந்திருக்கு. எண்ணெய் சலசலப்போ வந்து கம்மியாக இருக்குது. இப்போ நம்ம இதை எடுத்துடலாம். இப்போ நம்மளுக்கு ரிப்பன் பக்கோடா பாருங்கள், இப்போ நம்ம ரெடி பண்ணிட்டோம். நல்ல கலர்ஃபுல்லாகவும் நல்ல மொறு மொறுன்னு செஞ்சுருக்கோம் பாருங்கள். இப்போ இதே மாதிரி எல்லாமே செஞ்சுட்டு காமிக்கிறேன். இப்போ பாருங்கள், ரிப்பன் பக்கோடா ரொம்பவே கலர்ஃபுல்லாகவும் நல்ல டேஸ்டியாகவும் செஞ்சுருக்கேன். இப்போ பாருங்கள், நான் ரவுண்டாகவும் செஞ்சுருக்கேன். உங்களுக்கு எது விருப்பமாக இருக்கோ அந்த மாதிரி நீங்கள் செஞ்சு எடுத்துங்க. இப்போ ரிப்பன் பக்கோடா ரொம்பவே சிம்பிளாக செஞ்சுட்டோம். இப்போ நல்லா காரசாரமான டைமண்ட் சிப்ஸ் தாங்க செய்ய போகிறோம். இது செய்யறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். குழந்தைங்க வந்து இது ரொம்பவே லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. இப்போ இந்த சிப்ஸ் செய்யறதுக்கு வந்து நான் 2 கப் அளவு மாவு எடுத்திருக்கேன். 1 கப் வந்து கோதுமை மாவு, 1 கப் மைதா மாவு எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து கோதுமை மாவு மட்டும் வச்சு செய்யலாம், இல்லைனா மைதா மாவு மட்டும் வச்சு செய்யலாங்க. அது உங்களுடைய விருப்பம் தான். நான் வந்து கோதுமை மாவு 1 கப், மைதா மாவு 1 கப் எடுத்திருக்கேன். இப்போ இதை வந்து ஒரு பவுலில் சேர்த்துடலாம். இப்போ இதை சேர்த்துட்டு இந்த மாவுக்கு தேவையான அளவு நம்ம உப்பு சேர்த்துடலாம். இப்போ நல்லா ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை எடுத்து நல்லா பொடியை கட் பண்ணிவிட்டு சேர்த்துங்க. நல்லா வாசனையாக இருக்கிற இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாக சேர்க்க சொல்லும். இப்போ 1 டேபிள் ஸ்பூன் கருப்பு எள்ளு சேர்த்துருக்கேன். நீங்கள் இதுக்கு பதில் வெள்ளை எள்ளு கூட சேர்த்துக்கலாம். இப்போ 1 ஸ்பூன் வந்து சீரகம் சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்துங்க. இப்போ வந்து அதில் ஒரு 3 பச்சை மிளகாய், இப்போ இது கூடவே 4 ரெட் சில்லி சேர்த்துங்க. இப்போ உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகாய், காஞ்ச மிளகாய் வந்து நீங்கள் ஆட் பண்ணிங்க. இப்போ ஒரு 10 பல் வந்து பூண்டு எடுத்திருக்கேன். இப்போ இந்த பூண்டு வந்து இதோட சேர்த்துட்டு தண்ணி எதுவும் சேர்க்காதீங்க. தண்ணி சேர்க்காத கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள் எந்த அளவுக்கு கொர கொரப்பாக அரைச்சிருக்கேன். இப்போ இதையும் வந்து மாவோடு சேர்த்துடலாம். இப்போ இது எல்லாமே மாவோடு நல்லா கலந்து விட்டுங்க. இப்போ இந்த மாதிரி கலந்து விட்ட பிறகு நான் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் வந்து நெய் எடுத்திருக்கேன். இப்போ நீங்கள் இதுக்கு பதில் வந்து 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் எடுத்து கூட நல்லா சூடுபடுத்திட்டு கூட இந்த மாவோடு சேர்த்துங்க. இப்போ இதை சேர்த்துட்டு நல்லா இந்த மாவோடு நல்லா கலந்து விட்டுங்க. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ தண்ணி சேர்த்து நல்லா பூரி மாவு பதத்துக்கு நம்ம பிசைந்து எடுத்துக்கணும். லூஸாக பிசைந்துடாதீங்க. இப்போ இந்த மாதிரி வந்து பூரி மாவு பதத்துக்கு பிசைந்து எடுத்துக்கலாங்க. அப்போ தான் வந்து நம்மளுக்கு தேய்க்க சொல்ல வந்து ஒட்டாத வரும். இப்போ இதுக்கு மேலேயே வந்து நான் சூடான வந்து நெய் சேர்த்துக்கிறேன். நீங்கள் இதுக்கு பதில் எண்ணெய் சேர்த்து கூட நல்லா அந்த மாதிரி பிசைந்து எடுத்துங்க.
பாருங்கள், இந்த மாதிரி பிசைந்து விட்டு அரை மணி நேரத்துக்கு நல்லா ஊறட்டும். இப்போ அரை மணி நேரம் கழித்து இதை 4 பாகமாக நான் பிரித்து எடுத்துருக்கேங்க. இப்போ நான் கிச்சன் மேடையில் தாங்க தேய்க்க போகிறேன். இப்போ நம்ம சப்பாத்தி கட்டையில் தேய்ச்சா அந்தளவுக்கு பெருசாக தேய்க்க முடியாது. நம்ம கிச்சன் மேடையில் தேய்ச்சா வந்து நல்லா ரவுண்டாக பெருசாக தேய்ச்சி எடுத்துக்கலாம். இப்போ அதனால் நம்ம கிச்சன் மேடையிலே தேய்ச்சி எடுத்துக்கலாங்க. ரொம்பவே ஈஸியாக இருக்கும் இந்த மாதிரி தேய்க்க சொல்ல. இப்போ பாருங்கள், எந்த அளவுக்கு நல்லா பெருசாக தேய்ச்சிருக்கோம். மெலிசாக தேய்ச்சி எடுத்துங்க. ரொம்ப மொத்தாக இருந்தால் வந்து அந்த கிறிஸ்பினஸ் வராது. இந்த அளவுக்கு மெலிசாக தேய்ச்சி எடுத்துக்கலாம். இப்போ இந்த மாதிரி ஒரு பீஸா கட்டர் இல்லைனா வந்து நல்ல ஷார்ப்பான கத்தி வச்சு இந்த மாதிரி வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு இப்போ சைடில் வந்து நம்ம டைமண்ட் ஷேப் வர மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. இப்போ இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு வந்து ஒரு கத்தி வச்சு இந்த மாதிரி எடுத்து விடுங்க, ஈஸியாக வந்துடும் பாருங்கள். இப்போ இதே மாதிரி நம்ம எல்லா மாவுமே தேய்ச்சி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், எல்லா மாவுமே நான் தேய்ச்சி ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இந்த சைடு வந்து எண்ணெய் வந்து மிதமான சூட்டில் இருக்குது. இப்போ நம்ம எண்ணெயில் சேர்த்துடலாம். இப்போ இதை சேர்த்துட்டு வந்து ஃப்ளேம் வந்து மீடியமாகவே இருக்கட்டுங்க. அப்போ தான் வந்து ஈவனாக வெந்து வரும். ஃப்ளேம் மீடியமாகவே இருக்கட்டுங்க. இப்போ இந்த மாதிரி வந்து நல்லா திருப்பி விட்டுங்க. இப்போ நல்லா கலர் மாறி வரணும். இப்போ இந்த அளவுக்கு நல்லா கலர் மாறி வந்தது நம்ம எடுத்துடலாம். இப்போ நல்லா காரசாரமான டைமண்ட் சிப்ஸ் எவ்வளோ சிம்பிளாக செஞ்சுருக்கோம் பாருங்கள். டேஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். அந்த கருவேப்பிலை வாசனை, அந்த பூண்டு மணத்தோட நல்லா காரசாரமான டைமண்ட் சிப்ஸ் வந்து அல்டிமேட்டாக செஞ்சுருக்கோம். இதை செஞ்சு ஒரு ஏர்டைட் பாக்ஸில் போட்டு வச்சுட்டிங்கன்னா ஒரு மாதம் வரைக்கும் ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. இப்போ இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்களும் இந்த தீபாவளிக்கு இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சவுத் இந்தியன் குக்கிங் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே ஆளுன்ற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணிங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். Thanks for வாட்சிங்.